எவ்வளோ இன்னைக்கு எந்த ஊருக்கு என்ன விஷயமா நீங்க வந்திருக்கீங்க?
இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா பட்டங்காடு.
சரி.
நம்ம ஊர் தான். நம்ம ஊர்ல இருக்க ஒரு பன்னி செட்டு வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம்.
என்ன பன்னி செட்டுண்ணே?
இது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்ட் மூலமா ஒரு பன்னி செட்டு நடத்துறாங்க. ஒரு வெள்ளக்காரங்க எல்லாரும் சேர்ந்து.
சரி.
ஒரு ட்ரஸ்ட் இருக்குது ஆல்ரெடி எங்க ஊர்ல.
ஆ.
அவங்க வந்து ஒரு பன்னி செட்டு வச்சிருக்காங்க.
ஆ.
இப்போ அதான் நம்ம ரிவ்யூ எடுக்க வந்திருக்கோம்.
சரி.
அது என்னென்ன பன்னி செட்லாம், என்னென்ன பன்னி இருக்குது, அப்புறம் எத்தனை வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குது, எத்தனை கலர்ல இருக்குது, எல்லாத்தையும் நம்ம காட்டுறோம் உங்களுக்கு.
ஆ. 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 சரி, வா பார்ப்போம்.
ஆமா, வாங்க.
சரி, ஃபர்ஸ்ட் வந்து இந்த குடோட ஓடுதானே?
ஆமா, இது ஃபுல்லாமே நம்ம நார்மலான பன்னி, ஒரு தரத்து பன்னி இது எல்லாமே.
ஆ, சரி சரி.
இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா ஆமா, இதெல்லாம் வளர்ச்சி போட்டிருக்கு.
எல்லாம் வளர்ச்சிக்கு போட்டிருக்கு. ஆ.
ஒரு அதாவது நம்ம தாய்ப்பால்லாம் மறந்து எடுத்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்க பன்னி தான் இது எல்லாமே.
ஆ. ஓ சரி. இப்போ அப்புறம் இது பூரா முரட்டாளா இருக்கானுவே.
இது பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் இது.
அழகா இருக்குல்ல? ஆ.
அது இப்ப அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அது கொஞ்சம் பெருசா இருக்கும்.
ஆ, இங்க இருக்கு.
இது கொஞ்சம் ஹைட் கம்மியா இருக்கும்.
ஆ, சரி சரி.
அதோட அடுத்த ஸ்டேஜ் வந்து இது.
ஆ.
இதோட இன்னும் பெரிய பன்னிலாம் இருக்கு, வாங்க.
ஏய், இது சின்ன குட்டி சின்னதா இருக்கவனே.
இது பாத்தீங்கன்னா நேத்து தான் அந்த பன்னி குட்டி போட்டுச்சு.
ஓ சரி சரி.
ஆமா, நேத்தம் போட்டுச்சு. இப்ப அதனால தனியா போட்டுருக்காங்க.
ஆ.
ஆமா, இவன் வந்து பால் குடிச்சிட்டு இருக்கு. இப்ப நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
ஆ.
நம்ம வந்து எனக்கு யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
இதெல்லாம் பார்க்கறதுல எப்படி முரட்டு நம்மள தான் திரு திருன்னு முழிக்கு பாரு.
இது எதுக்காண்டி இவ்வளவு பன்னி கிடக்குனா, பன்னி வந்து சாதாரணமா ரெண்டு குட்டி போடாது.
ஆ. ஆ.
போட்டாலே எட்டு குட்டி, 10 குட்டி தான் போடும்.
ஆ. ஆ.
அதனால இப்ப என்ன ஒரே செட்ல எல்லாத்தையும் அடைக்க முடியாத ஒரே கூண்டுல.
ஆமா.
அதனால தனித்தனியா போட்டிருக்காங்க.
ஓ சரி சரி.
ஆமா.
இது என்னோட வாயை வெளியே விடாம கடிக்க அவனே. வாயை கடிக்க.
வெளியில வந்து எட்டி பாருங்க.
எல்லாம் முரட்டாளா இருக்கானு, வயிறு பசியில் நடக்கும் உங்களுக்கு.
வயிற்று பசியில இருக்கு.
ஆ.
உள்ள போனா நம்மளே கடிச்சு தின்றும்.
தின்றும்.
கிட்ட போக வேண்டாம்.
சரி, அடுத்த ஏ, இது ஏய்.
இது பாருங்க.
ஏய், என்ன?
இது வந்து ஆண் பன்னி.
ஆன் பண்ணின.
ஆமா, இது ஃபுல்லா ஆண் பன்னி தனியா போட்டிருப்பாங்க.
ஆ.
ஆமா, இப்போ பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு மூணு பன்னி கிடக்கும்.
ஆ, இங்க வருவனே, இங்க வருவனே, இங்க பால் குடிக்க வருவனே, அழகா இருக்கு.
அழகா இருக்கு பாரு.
ஆ.
ஆ, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாரு.
தாயை பாட்டு படுத்து படுத்து கிடந்து வாயை வெளியே வச்சுக்கிட்டு.
கிட்ட போற, கிட்ட போற. ஏன்னா, மெதுவா நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஆ, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஏன்னா கிட்ட போனா கலைஞ்சிரும்.
ஆ.
இது எவ்வளவு அழகா இருக்கு பாரு பாக்குறதுக்கு.
ஆ.
இந்த மாதிரி அழகெல்லாம் பார்க்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா, நம்ம வந்து இன்னைக்கு வந்ததே ஒரு மிக்க ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு வந்தது.
ஆ. இது இங்க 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 வருவனே, ஒண்ணே ஒன்று மட்டும் கிடக்கு தனியா.
எப்படி? இல்ல, இது ஆண் பன்னி தான்.
இது ஆன் பண்ணி தானே?
ஆண் பன்னி தான் தனித்தனியா போட்டு. ஏன்னா நம்ம வந்து எதுக்காண்டி இப்படி தனியா போடுறாங்க?
ஆ.
மொத்தம் போட்டா சண்டை வந்துரும்.
ஆ.
ஆண் பன்னி சண்டை போட்டே கிடக்கும் எப்ப பார்த்தாலுமே.
சரி சரி.
ஆமா, ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கால தனியா போட்டுருவாங்க.
இந்த இது குட்டியவரு.
ஆமா, இது பன்னிக்குட்டி மாதிரி இருக்கு, எப்படி நாய்க்குட்டி.
எல்லாம் நல்லா நல்லா சாப்பிட்டு நினைக்க முடியாது, நல்லா தின்னுபிட்டு நினைக்கிறேன்.
இது ஃபுல்லா வந்து நல்லா தாய்ப்பால் குடிச்சு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்குது.
ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கு.
இப்ப நம்ம நல்லா இப்பதான் க்ளீன் பண்ண பாத்தீங்கன்னா இடத்த எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணோம்னா அதுக்கு நல்லா குளிப்பாட்டி விட்டோம்னா நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு இருக்குது இப்பெல்லாம்.
ஆ. ஓ சரி சரி.
வாங்க, அடுத்து பண்ணி பார்ப்போம்.
இங்க போற குட்டி இங்கே ரெஸ்ட் தான் எடுக்க, எல்லாரும் சாப்பிட்டா விடுங்க.
ஃபுல்லா எல்லாமே ரெஸ்ட் தான்.
ஆ.
பாருங்க.
இங்க ஒரு ஏய், ஏய், என்னடா வாசல்ல கேட்டு போட்டிருக்காங்க. எல்லாம் ஒரே தரமா இருக்கு. தாயை காணல.
சூப்பரா இருக்குல்ல இதெல்லாம்?
ஆ, தாயை காணல.
தாய் வந்து தனியா கிடக்கும்.
ஆ.
ஆமா, இப்போ வந்து ஒரு தரத்துக்கு அப்புறம் பிரிச்சு போட்டாங்க. ரொம்ப குட்டியை மட்டும் தான் பக்கத்துல வச்சிருக்கோம் தாய்.
சரி.
ஆமா, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இதோட ஸ்டேஜ் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்த பாருங்க.
ஆ.
அந்த ஸ்டேஜ்.
சரி, சரி.
ஒரு ஸ்டேஜ் ஸ்டேஜ் வர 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 பிரிச்சுட்டே இருப்பாங்க.
ஆ, எல்லாமே அருமையா இருக்கணும் கலர்லாம்.
சூப்பரா இருக்கும். இதை விட பெட்டரா உள்ள இருப்பாங்க.
ஆ.
பெட்டரா உள்ள காட்டுற பாருங்க.
உள்ள காட்டுறலாம். அங்க கடைசி வரைக்கும் செட்டு தானே அவனே?
செட்டு தான் இருக்க மாட்டேன்.
ஏய், என்ன வாய் எல்லாமே வெளியே தான் ஓட்டிருக்குங்க. ஏ, பெரிய பன்னி.
பெரிய பன்னி.
ஆ.
பெரிய பன்னி குட்டி எல்லாம் இது நிறைய நிறைய போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ, கலர் கலர் இருக்கு. எந்திரிச்சிட்டாம்ல, எந்திரிச்சிட்டாம்ல.
உள்ள மட்டும் போயிடா ப்ரோ.
ஆ, உள்ள போனா சொல்லி முடிஞ்சோம்.
நம்ம சட்னி தான் அன்னைக்கு.
சட்னி தான்.
அது எதுக்காண்டி நம்மள கடிக்கிறோம்னா, நம்ம குட்டி வந்து எங்க நம்மள தூக்க வரணும்.
ஆ, புள்ளைய தட்டுவோடா. ஆ, அங்கேயும் சண்டை போடுது, அதுக்குள்ளே சண்டை போடுது பாரு.
சண்டை பாருங்க, பன்னி சண்டை, இதான் பன்னி சண்டை.
இதான் அவங்க ரெண்டு இதுக்குள்ள சண்டை. இங்க இது சப்போர்ட்டா?
இது சப்போர்ட், நம்ம கிட்ட போக முடியாது.
கிட்ட போக முடியாது. அதை தொட்டா நம்ம சண்டை போடுதுன்னு ஒதுக்கிட்டா நம்மளை கொன்றும்.
நம்மளே கடிக்க வந்துட்டு.
கடிக்க வந்துடும்.
ஆமா, அந்த அப்படிப்பட்ட பன்னி.
ஆ, இந்த வருவனே.
உய், பயந்து ஓடுது நம்மள பார்த்தானே. உய்.
அது அம்மா கிட்ட ஓடிட்டுல, அம்மா பார்க்க போயிடுறாங்க பாரு.
ஆமா, அது என்ன நினைக்கும் மனசுல?
ஆ.
எம்மோ, யாரோ என்ன கடத்த வந்துட்டான்.
ஆ.
வந்து பாருமே அப்படின்னு சொல்லி கூட போகுது.
கூப்பிடுது.
ஆமா.
இங்க வருவனே, இது காவலு.
இது காவலு.
காவலு.
இது ஃபுல்லா அழகா இருக்கு பாருங்க.
அது போய் தூக்கிட்டு வா பாப்போம், போய் உள்ள போய் தூக்கிட்டு வா பாப்போம்.
ஏக்கு, உள்ள சாவக்கா?
இங்க ஒரு எப்படி பார்க்க போறேன், வாய் தொட்டு பார்ப்போம். ட்ரா ட்ர் ட்ர்.
கடிச்சு விடும். மூக்குல கை வைக்கணும், வாயில கை கூடாது.
ஆ, கை வைக்க கூடாதுண்ணே. அது பார்த்த உடனே அது எல்லாம் பிள்ளைகிட்ட தான் போகுதுன்னா அவ்வளோ பாசம். ஆ, இந்த வருவனே, இதுல ரெண்டு செட்டாக அடக்கவனே.
இது ரெண்டு செட் அடக்கி.
ஆ.
இது நம்மளுக்கு வந்து செட் பன்னி அதிகமானதுனால நம்ம ரெண்டு செட்டா பிரிச்சு போட்டுட்டோம்.
ஆ.
இதுலயுமே ரெண்டு செட்டா கிடக்கும் நம்மகிட்ட.
ஓ, சரி, சரி.
பின்னாடி பின்னாடி ஒரு பன்னியோட, அதாவது பெருக்கம் அதிகமான நம்ம செட்டை
ஆ ஆ.
ஆமா.
இதுக்கு அப்புறம் கிடக்கவனே கடைசி.
கிடக்கு, வாங்க.
கிடக்குனே.
நம்ம இதை பாருங்க.
இங்க இருக்கு.
முக்கியமானது.
ஏய்.
இதை பாக்குற பன்னி குட்டி மாதிரி இருக்கா பாருங்க, நாய் குட்டி மாதிரி இருக்கும். நல்லா பாருங்க.
ஆமா, நாய்
ஒரே கலர், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க பாக்குறதுக்கு.
ஆமா, அங்க
பிரவுன் கலர்ல. எல்லாம் சூப்பரா. ஏன் தாயோட பன்னி கலரும் அதே தான்.
தாய் அமைதியா கிடக்கணே.
ஆமா, தாய் அமைதியா இருக்கு. உள்ள போனா தெரியும் தாய் அமைதியா இருக்கு இல்ல ஆக்ரோஷமா இருக்கான்ட்டு.
உள்ள போய் வாட்டா கொஞ்சம்.
ஆமா.
ஏய், இங்க இல்ல, இங்க இல்ல, எல்லாத்துக்கும் தாய் தான் காவலு.
ஆனா நீ என்னை கொல்லதுக்கு என்ன முடிவு பண்ணிருக்காளா? நல்லா தெரிஞ்சுட்டு எனக்கு.
அப்படியா?
பன்னி உள்ள கூட்டு வரணும், என்ன பன்னி உள்ள தள்ளி விடணும்ட்டு.
ஆ.
ஆமா, இது ஒரு சத்தம் மட்டும் இருக்கு. ஏன் என்னாச்சு? ஓடு.
காத்த பிடியில பார்ப்போம்.
காது ஒரு காது கடிச்சு விடும், வா.
கடிச்சு விடாம. சரி, அதை பார்ப்போம். இங்க, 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 இங்க. வாய். ஐயோ, எவ்வளவு தூரம் வெளிய விட்டுது. ஓடு. இது நாய் குட்டி மாதிரி தான் இருக்கு பார்க்க.
ஆமா, இது ஃபுல்லா டாட் டாட்டா இருக்கு நல்லா மேல. பாதி வந்து பிரவுன் கலர்ல இருக்கு. பாதி நம்மளுக்கு இந்த ஒயிட்டும் அப்புறம் பிளாக் மிக்சர்ல இருக்குது.
ஓ, சரி, சரி.
ஆமா.
இந்த பருவம் வெள்ளை விடுற, வெள்ளை விடுற.
Pure white.
Pure white.
ஆமா.
எல்லாமே ஒயிட்.
இங்க வாங்க, இங்க வாங்க.
ஆ?
இதுல இருந்து பாரு.
இங்க இது மேல.
தாய் பன்னி.
ஆமா.
இது வந்து பாத்தீங்கன்னா குட்டி.
குட்டி.
ஆமா, இது பாத்தீங்கன்னா ஒரு எட்டு குட்டி போட்டிருக்குது.
ஆ.
இது போட்டு ஒரு 1 வீக் தான் இருக்கும்.
ஓ, சரி, எல்லாம் வெள்ளை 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 வெள்ளைன்னு இருக்கு.
2 வாரத்துக்கு.
கடிக்காதெல்லாம் வேணா குட்டிலாம்.
இதெல்லாம் குட்டி கடிக்காது.
ஆ, தாய் தான் விடாது.
குட்டி வந்து பாத்தீங்கன்னா பயந்து ஓடும்.
ஆ.
என்னடா அப்படின்னு பயந்து ஓடும். தாய் மட்டும் நம்மள கிட்ட விடாது.
கிட்டே விடாதுண்ணே.
ஆமா, கிட்ட விடாது.
ஆ, இது?
இந்த பக்கம் பாரு, பார்க்கலாம்.
ஏம்மா.
இந்த பக்கம் இது கம்மியா இருக்கு. ஆனா தாய் மட்டும் நல்லா பெருசா இருக்குது.
சத்தத்தை வருவோம், சத்தம்.
அங்க சண்டை வருது, சண்டை வருது.
எங்கடா, எங்கடா?
அங்க சண்டை வருது.
அங்க இரு. இது எந்திக்கி ஒரு சண்டையை பார்க்க விட கடவுளே. அங்க இரு. அது அதான் சண்டை நிப்பாட்டேன். ஆமாம், எப்படி பாரு. குர்ரே, குர்ரே, குர்ரே.
இது பயப்படுது, பார்க்க பயமா இருக்கும்.
ஆ.
உள்ள போனாலும் தெரியும் நம்ம அது.
ஆ.
இப்போ நம்ம பன்னி எல்லாம் பார்த்துட்டோம்.
ஆ.
இப்போ பன்னி கடை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்க ஒரு 100, 200 பன்னி கிடக்கும்.
ஆ.
ஆமா, மொத்தமா நல்லா க்ளீன் பண்ணி நல்லா நீட்டா வளர்க்குறாங்க.
சரி.
நல்லா சுத்தமா இருப்பாங்க இடத்தையுமே.
ஆ.
டெய்லியும் நல்லா க்ளீன் பண்ணி, என்னென்ன சாப்பாடுலாம் நல்லா நீட்டா கொடுத்து, நல்லா க்ளீன் பண்ணி இடத்தையுமே சுத்தமா இருப்பாங்க.
ஆ.
ஈவினிங் டைம்ல க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ, சரி, சரி.
டெய்லியும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதான் பன்னியோட தொட்டி. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பன்னி தொட்டில பார்த்தீங்கன்னா, இதுதான்.
இதுதான். இந்த வெள்ளை தான்.
ஆமா.
ஆ.
பால் குடிக்குது.
ஏய், பால் குடிக்கல. ஒரு உடம்புக்கு பாரு.
அது சண்டை போடுது, எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
தாய் எப்படி உடம்புக்கு பாரு. இங்க பாரு. ஒன்று பிடிச்சி தூக்கிடுமோ? ஆ, வா.
ஏய், ஏய், சரி, வேண்டாம்.
சரி, வேணாம், சரி.
அது பால் குடிக்க நம்ம டிஸ்டர்ப் வேண்டாம்.
சரி, பார்ப்போம்.
சரி, பாப்போம், பாப்போம்.
ஆ.
வேற அடுத்தடுத்து நான் உங்களுக்கு நியூஸ் வந்து வேற எதுவும் வந்தா நாங்க அப்டேட் பண்றோம்.
ஆ, சரி, thank you.
அடுத்து நம்ம இங்க வேற விவசாயம்லாம் பண்றாங்க.
ஆ.
அது ஒரு வீடியோ இன்னொரு நாள் போடுவோம்.
சரி, thank you.
Ah, thank you.
Thank you.